அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஆறாம் நாள் வியாழக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் ப பதினொன்று முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது மணி வரை. மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. குளிகை ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் ஆறிலிருந்து ஏழு முப்பது மணி வரை. இன்று உத்திரம் மற்றும் ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி நான்கு மேஷ லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம்.
சேனல்ல உற்சாகம் டிவின்ற சேனல் மூலியமா அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்துக்கிறாங்க. அந்த அட்வர்டைஸ்மெண்ட்ல ஸ்ரீ வராகியம்மன் ஜோதிட நிலையம் சொல்லிட்டு அதில் வந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டதில், இந்த கோவிலுக்கு போங்க, இந்த தீபம் ஏற்றுங்க, இந்த சாமியை வழிபடுங்க, உங்க பிரச்சனையெல்லாம் சரியாகும் அப்படின்னு இத்தனை வாரம் இந்த விரதம் இருங்க சொல்லி சொன்னதில் அவங்க வந்து ஓகே இது சா பண்ணி பார்த்ததில் அவங்களுக்கு எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆகி எனக்கும் சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நானும் யூடியூப்ல உற்சாகம் டிவி மூலயமா போய் அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்தேன். பார்த்ததில் வந்து ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் அந்த பர்சனுக்கு கால் பண்ணேன். அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா பவன் நம்பூதிரி. அவர் பெரிய பெரிய ஆளுங்க, நான் ஹீரோ ஹீரோயின்லாம் பார்த்தீங்கன்னா அவர் டேரெக்டாக மீட் பண்ணி அவங்களுக்குலாம் ஜாதகம் பார்க்குறாரு. ஸோ விஐபிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக மீட் பண்ணுறாரு. ஸோ நம்மள மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோன் காலில் நம்மளுக்கு என்ன தேவை, நம்மளோட என்ன நிலைமையில நம்ம இருக்கோம், நம்மளோட டேட்டா பர்த் வச்சு அவர் வந்து முழு ஜாதகத்தையும் சொல்லிடுறாரு. அப்போ நான் வந்து இந்த மாதிரி டேட்டா பர்த் சொன்னதில் வந்து இந்த நாள் இந்த சாமியை வழிபடுங்க, வராகி அம்மனை இந்த நாளில் இந்த தீபம் ஏற்றுங்க சொல்லி சொன்னார். ஸோ அந்த மாதிரி செஞ்சதில் அதிக பேர் பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோவை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதனால தான் வந்து நான் இந்த வீடியோவை எடுத்து உங்களுக்கு போடுறேன். உங்கள் உங்களுக்கே தெரியும், கேரளா ஜோசியம்னாலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்போட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக பக்காவாக சொல்லுவாங்க சொல்லிட்டு ஏன் தீராத பிரச்சனை முதல்ல இருந்து கேரளாவில் போனீங்கன்னா இந்த ஜோதிடர் வந்து நம்போட்டி மூலியமா எல்லா பிரச்சனையும் தீரும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் இதனால பலனடைஞ்சிருக்காங்க. ஸோ அதனால தான் உங்களுக்கு இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சிருக்கேன். ஒரு ஒரு ஃபோன் நம்பரை வந்து நான் டேக்காக ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிறேன். கரெக்டாக கான்டாக்ட் பண்ணி அவங்க கிட்ட நீங்கள் பேசலாம். அவரோட நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், நீங்களே செக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்களும் பலனடைங்க. நன்றி.
மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது. இன்றைய பொழுது உங்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும் வகையில் அமையும். பயண அலைச்சல்கள் காரணமாக இன்று சற்று சோர்வும் காணப்படலாம். பணியை பொறுத்தவரை மிகுந்த முயற்சிகளை எடுத்து நிறைய வேலைகளை செய்தாலும் இன்று மேலதிகாரியிடமிருந்து நல்ல பாராட்டை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். துணையிடத்தில் சாந்தமான அணுகுமுறை உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் நிறைய கிடைக்காது. இன்று கடனுக்கு விண்ணப்பித்தால் கடனுக்கான ஒப்பளிப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகளால் இன்று சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். இருந்தாலும் நீங்கள் பயப்பட தேவையில்லை. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஆக்கமுடைய நாளாக அமையப்போகிறது. சிறிய தொலைவிலான பயணமும் மற்றும் சில மாற்றங்கள் காரணமாகவும் உங்களது தைரியத்தையும் உறுதியும் நீங்கள் இழக்க நேரிடலாம். பணியை பொறுத்தவரை குறித்த நேரத்திற்குள் கொடுக்கப்பட்ட பணியை முடிப்பது சற்று கடினமானதாக இருக்கும். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உங்கள் மற்றும் உங்களது துணையின் இடையே தொடர்பாடலில் இடைவெளி காணப்படலாம். இது உறவின் சீரமைப்பை கெடுக்கும். விஷயங்களை எளிதாக எடுத்துக்கொள்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சீராகவோ அல்லது முறையிலோ காணப்படாது. நல்ல முறையில் காணப்படாது. தேவைகளை பூர்த்தி செய்ய இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறப்பான ஆரோக்கியமாக இருக்காது. சூடு அல்லது வெப்பம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில நேர்மறையான மாற்றங்கள் உங்களை மகிழ்ச்சியான மனநிலையில் வைத்திருக்கும். உங்களிடம் காணப்படக்கூடிய உறுதி உங்களது வெற்றிக்கு வழிகாட்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை திட்டமிட்டு ஒழுங்கமைத்துக் கொள்ள வேண்டும். பணி சுமை காரணமாக நீங்கள் பணியில் தவறுகள் செய்ய நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை மிகுந்த பாதுகாப்பற்ற உணர்வின் காரணமாக துணையிடத்தில் கடுமையாக நடந்து கொள்ள நேரிடலாம். துணையிடத்தில் பக்குவமான அணுகுமுறையை கையாள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண பற்றாக்குறையை சம்பா சந்திப்பதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி அல்லது தொண்டை சம்பந்தமான வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. உங்களது ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது சிறிது கவனமாக இருக்க வேண்டும். இல்லாவிடில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று மனதில் காதல் வயப்பட்ட எண்ணங்கள் காணப்படும். துணையுடனான நடத்தையில் அது வெளிப்படும். பணியை பொறுத்தவரை இன்று பணி பணி நிமித்தமான ஒரு சிறிய பயணம் ஒன்றை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நல்ல விசேஷங்களுக்காக இன்று பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். உடன் பிறந்தோர் வீட்டு விசேஷங்களில் பங்கு பெறுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மிகுந்த ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். இது உங்கள் ஆரோக்கியத்தை நன்கு பராமரிக்க உதவும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உற்சாகமாக காணப்படுவீர்கள். அதனால் திருப்தி ஏற்படும். உங்களது இலக்குகளில் வெற்றி அடைவீர்கள். பணியை பொறுத்தவரை திறமை காரணமாக பணிகளை செவ்வனே செய்து முடிப்பீர்கள். உங்களது பணிக்கு அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது மனதில் உணர்ச்சிகரமான உணர்வுகள் காணப்படும். துணையுடனான உறவை இது வலுப்படுத்தும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நன்றாக காணப்படும். உங்களால் வங்கி பணத்தை சேமிப்பு சேமிப்பை அதிகரிக்க முடியும். இது திருப்தியை கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சியின் காரணமாக இன்று ஆற்றலுடனும் துடிப்புடனும் காணப்படுவீர்கள்.
கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது வருங்காலத்திலும் முன்னேற்றத்திலும் கவனம் செலுத்த வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்காது. பணி சுமை அதிகமாக காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியை தக்க வைத்துக் கொள்வதற்கான நோக்கமும் ஆற்றலும் குறைந்து காணப்படுகிறது. நட்பான அணுகுமுறையை கையாளுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் உற்சாகமளிக்கக்கூடிய வகையில் காணப்படாது. கூடுதல் செலவினங்கள் செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன அழுத்தத்தின் காரணமாக கால்வலி மற்றும் முதுகுவலி, விரைப்பு போன்ற உபாதைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இனிமையான பாடல்கள் கேட்பதன் மூலமாக இன்று ஆசுவாசப்படுத்திக் கொள்ள முடியும். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் மகிழ்ச்சியாக காணப்படுவீர்கள். இன்று நிகழ்வுகள் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக இருந்தாலும் அதை சரிக்கட்டி முடித்து செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவை பகிர்ந்து கொள்ள அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது நல்லது. இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொண்டை எரிச்சலுக்கான சாத்தியம் காணப்படுகிறது. குளுமையான உணவு வகைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அதிர்ஷ்டகரமான நாளாக அமையப் போகிறது. முயற்சிகளில் வெற்றி காண்பீர்கள். நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். பணியை பொறுத்தவரை பணிகள் நலம் பய பயன் நலம் பயப்பதாக காணப்படுகிறது. சலுகைகளும் ஊக்கத்தொகையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று உங்களிடம் போதிய அளவு பணம் காணப்படும். பயனுள்ள வகையில் நல்ல செயலுக்காக பணத்தை செலவு செய்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் உணர்ச்சி பூர்வமாக நடந்து கொள்வீர்கள். இது உங்களது துணையை மகிழ்விக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறந்த முறையில் ஆரோக்கியம் காணப்படுகிறது. சுறுசுறுப்பாகவும் தைரியமாகவும் உணர்வீர்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பொறுமை சோதிக்கப்படலாம். என்றாலும் மேற்கொண்டு திட்டமிடுவதற்கு அது நன்மையை நன்மை தருவதாக அமையும். பணியை பொறுத்தவரை சிறப்புடன் பணியாற்றுவீர்கள். பதவி உயர்வு வடிவத்தில் பாராட்டுகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது புரிந்துணர்வின் மூலமாக துணையுடன் மகிழ்ச்சி அடைவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை அர்ப்பணிப்பான பணி காரணமாக மேல் அதிகாரிகளின் ஆதரவை பெறுவீர்கள். அத்தகைய உற்சாகம் உங்களுக்கு திருப்தியை பெற்றுக் கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முழு ஆரோக்கியத்துடனும் ஆற்றலுடனும் காணப்படுவீர்கள். இன்று பார்வை நேர்மறையானதாக காணப்படுகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அனுகூலமான நாளாக காணப்படுகிறது. வெளிப்படையாக இருப்பீர்கள். உங்களது செயல்களில் உறுதியுடனும் நேர்மறையாகவும் இருப்பீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணியை முறையான அணுகுமுறையோடு கையாள வேண்டும். நேர்மறையான பலன்களை பெறுவதற்கு இது மிகவும் அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக துணையுடன் மோதல் ஏற்படலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கும். நட்பான அணுகுமுறையை மிகவும் நன்மது. இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையற்ற செலவினங்களை சந்திக்க கட்டாயம் காணப்படுகிறது. இன்று உங்களுக்கு கவலை உண்டாகலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நடப்பவைகளை லேசாக எடுத்துக்கொள்வது நல்லது. அதிகமாக யோசிப்பதையும் மிகுந்த உணர்ச்சி வசப்படுவதையும் தவிர்ப்பது சிறப்பானது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் துடிப்புடன் காணப்படுவீர்கள். உங்களது வளர்ச்சியை கண்டு மகிழ்வீர்கள். இன்று பயனுள்ள முடிவுகளை நீங்கள் எடுக்க முடியும்.
பணியை பொறுத்தவரை இன்று உங்களது பணியில் சவால்களை எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். இன்று உங்களது பங்கை நீங்கள் நிறைவேற்றுவதற்கு உன்னதமான திட்டமிடல் மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நுண்ணுணர்வோடு காணப்படுவீர்கள். உங்களது துணையுடன் மகிழ்ச்சியை பராமரிக்க இதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவிற்கான சாத்தியம் இன்று காணப்படாது. உங்களது நிதிநிலையை நன்றாக பாதுகாக்க வேண்டியது மிகவும் அவசியம். வரவிற்கு மிஞ்சிய செலவு செய்ய வேண்டி இருக்கலாம். எனவே இன்று நிதிநிலையில் அதிக கட்டுப்பாடு தேவைப்படுகிறது. பணத்தை மிகவும் கவனமாக கையாள வேண்டியது கும்பம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமான கோளாறுகள் ஏற்படலாம். எனவே செரிமானம் சம் செரிமான கோளாறை ஏற்படுத்தக்கூடிய உணவுப் பொருட்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. இன்று எளிமையான உணவு வகைகளை எடுத்துக்கொள்வது சிறப்பானது. அதிக நீரை பருகுவது உடல் நலனிற்கு மிகவும் நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முற்போக்கான நாளாக உங்களுக்கு அமைய நீங்கள் தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டியது சிறப்பானதாக அமைகிறது. இன்று கவலையை விட்டொழித்து நம்பிக்கையோடு இருக்க வேண்டியது சிறப்பானது. பணியை பொறுத்தவரை நீங்கள் செய்கிற பணியில் நல்ல பலன்களை காண்பதற்கான நாளாக மீனம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் அமைகிறது. நீங்கள் உங்களது சக பணியாளர்களின் ஆதரவை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய நட்பான அணுகுமுறை மூலமாக துணையை மகிழ்விப்பீர்கள். இது அவருடனான புரிந்துணர்வை அதிகரிப்பதற்கான நாளாக இன்றைய நாள் மீனம் ராசிக்காரர்களுக்கு அமைகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை கொண்டு நலமாக இருக்கும் நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது. இன்று நீண்ட நாள் நிலுவையில் இருக்கக்கூடிய பணம் கைக்கு கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. எனவே இன்று கவலை வேண்டாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்புடன் காணப்படும் நாளாக இன்றைய நாள் அமைகிறது. உங்களிடம் ஆற்றல் மிகுந்து காணப்படும் நாளாக மீனம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் அமைகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது? இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டு